Welcome back to Venkat ninety five views. நம்ம இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பிரதீப் ஆண்டனி ஸ்பேஸில் வந்திருக்காரு, ஃபேன்ஸ் மீட், அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் ஐசு சொன்ன பொய், அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது பிக் பாஸ் கொண்டாட்டம். ஸோ இந்த மூணு விஷயங்கள் தான் பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்குறோம். அதுக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடுறோம். இந்த பிரதீப் ஆண்டனி இப்போ அவர் நம்ம நீண்ட நாளாக வந்து எல்லாருமே ஒரு மக்கள் மனதில் ஒரு கேள்வி இருந்தது, ஏன் பிரதீப் ஆண்டனி எந்த இன்டர்வியூவும் கொடுக்கல, ஏன் எதுக்குமே வரமாட்டார் ரெண்டு மாதமாக?
ஆமாம், எப் எப்போ வருவார் நம்மலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி அவர் ஸ்பேஸில் வந்துட்டாங்க. எல்லாருமே எவ்வளோ பேர் நம்மள மாதிரி அவர் அவரோட ஃபேன்ஸ் பாருங்கள். அவருக்காக ஓட்டு போட்டவங்களும் அவர் தப்பு பண்ணலைன்னு சொன்னவங்களும் ஜென்யூனானவங்க, அவரை சுற்றி அங் அந்த இடத்துல பேசினவங்க எல்லாரையும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கே கேட்குறதுக்கு அவரு அவ்வளோ தாழ்மையாக பதில் சொல்கிறாரு. அதே ரியலாக.
இல்லை, அதாவது என்னென்னா பிரதீப் டே ஒன்ல நம்ம பிக் பாஸ் உள்ள எப்படி பார்த்தோமோ அதே தான் அது டே முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சும் அதே இதுதான், அதே சிரிப்பு, அதே புன்னகை, அதே எல்லோருடையும் மாமா மச்சின்னு தான் பேசுகிறாரு.
ஆமாம்
அதில் எல்லோரு கூடயும் பேசணும், அதே சொல்கிறாப்புல, ஐயோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, வயசில் பெரியவங்க சின்னவங்களாம் நான் பார்க்கல, எல்லாராண்டியும் வா மச்சி போ மச்சி பேசுகிறேன்ட்டு அதை அப்படி சிரிப்பாப்புல. அதே மாதிரி சிரித்து ஒரு அமக்கலம் பண்ணிவிட்டு எல்லாரோடையும், அதாவது எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே கனெக்ட் கனெக்ஷனில் இருக்கிறாங்க அவரோட ஸ்பேஸில் கிடைக்கிறதுக்காக வெயிட் வெயிட்டிங்கில் இருக்குது போகுது. ஆனால் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம், அதில் நாங்களும் ஒருத்தர். ஸோ இந்த அளவுக்கு ஜென்யூனாக நாங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாருக்கும் பதில் இந்த சொல்லி வச்சு பேசுறது, இந்த விசித்ரா மேடமுக்கெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் அந்த மாயாக்கெல்லாம் வந்து ஸ்பேஸில் வரன்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு பிஆர்க்குள்ளே பேசிப்பாங்க. ஏன்னா நாங்கள் அன்றைக்கி ட்ரை பண்ணும்போது கூட என்ன விஷயத்துக்காக நீங்கள் பேச போகிறீங்க, புகழ், அதாவது அவங்கள புகழணுமா, அப்போ தான் பேசணும்.
ஆமாம், விசித்ராக்கு பேசும்போது
ஆமாம், அவங்களுக்கு வந்து புகழ்ந்தா நம்ம வந்து லைன் கொடுப்பாங்களாம். எதுக்கு ஏதோ வாயில் எதுனா வருது, இவங்களை நான் ஏன் புகழணும், விசித்ரா மேடத்தை நம்ம ஏங்க புகழணும், அந்த அம்மா பண்ண வேலைக்கு தான் வந்து மக்கள் நம்ம மக்களாக்கி நம்ம எல்லாம் கொடுத்தாச்சு. இந்த ஸ்பேஸில் வரணும்னா அவங்கள போகணுமா. அதுக்கப்புறம் ப பக்கு வந்துச்சு ஜக்கு வந்துச்சுன்னு சொல்லி அப்படியே வந்து நம்மளாம் கட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம பிரதீப் ஆண்டனியை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓப்பன், அது ஓப்பன் யூனிவர்சிட்டின்னு வாங்கல, அந்த மாதிரி யார் வேணா எங்கே வேணா எப்படி வேணா என்ன கேள்வி வேணா சொல்லி வச்சுலாம் கேட்கல, எல்லாரும் கனெக்ட் ஆகிட்டே இருக்குது, பேசுகிறாங்க, எல்லாம் ரொம்ப ஓப்பனாக பேசினார்.
ஆமாம், இந்த ரெட் கார்ட் பற்றி கேட்டப்பவும் அவருடைய இது பதில் வந்து ரொம்ப ஜென்யூனாக தான் இருந்தது. கேட்டால் அவர் சொல்கிறாரு, ஒரு அவர் சாதாரண எப்போவுமே சிரிக்கிற மாதிரி அதே ஒரே சிரிப்பு தான். அவர் சொல்கிறாரு, எனக்கு டிப்ரெஷனுக்குள்ளே நான் போகலை, ஏன்னா நான் தப்பு செய்யலை.
அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டு பார்த்துங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், நான் தப்பு செய்யலை.
தப்பு பண்ணால் தானே டிப்ரெஷன்ஸை போக முடியும்.
ஆமாம், அந்த கேமை வந்து நான் ரொம்ப விரும்பி தான் விளையாடினேன். ச இவங்கெல்லாம் வந்து வேற மாதிரி விளையாடி என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க. அது கொஞ்சம் ஃபீல் இருந்தது. ஆனால் என்ன டெப் அதை பற்றி ரொம்ப பெருசாக நான் விளையாடின ஒரு கேமு, அது மற்றவங்க வந்து அவங்களோட கேம் மூலமாக என்னை இது பண்ணி வெளியில் அனுப்பிட்டாங்க, அவ்வளோதான். நான் டிப்ரெஷனுக்கு போகலை. இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் ஏன் கொடுக்கலன்னு கூட கேள்வி கேட்டதுக்கு அவர் அதை சொல்கிறாரு. மக்கள் வந்து எனக்கான விஷயத்த வந்து அவங்க பேசுகிறாங்க எனக்காக. அதனால நான் பேசணும்னு அவசியம் ஏற்படலை.
இல்லை, என்ன காரணம்னா பிரதீப் ஆண்டனி தப்பு பண்ணலன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் நம்ம குரல் கொடுத்துருக்குறோம்.
ம்.
அதை தான் சொல்ல, இப்போ எனக்காக இவ்வளோ பேர் பேசும்போது அப்போ என்னுடைய ஜென்யூனிட்டி தெரியும், நான் தப்பு பண்ணலன்றது அவர் அதில் அந்த ஸ்டாண்டில் கரெக்டாக இருக்கிறாப்புல.
ஆமாம்.
தப்பு பண்ணாதவனை வந்து இவ்வளோ வேலை காமிச்சிட்டு வெளியே அமிச்சவங்க.
அதே மாதிரி அவர் சொல்கிறாரு பாருங்களேன், சண்டை போடுற இடத்துல அவர் விரும்பலை. அவர் ஜாலியாக இருக்கிற பர்சன், அதாவது ஃப்ரீ மைண்டடாக ஓப்பனாக.
ம் ஆமாம்
ஒரு குழந்தைங்க எப்படி இருக்கும், அந்த ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டுக்கோங்க, அது அதுங்களுக்காக அவங்க அம்மா போய் சண்டை போடுவாங்க, பேசுவாங்க, அந்த குழந்தைங்க வேடிக்கை பார்க்கும். ஆனால் அந்த சண்டைக்குள்ளே அதுங்க இன்வால்வ் ஆகாது. ஸோ அதே குழந்தையோட மனசு தான் பிரதீப்க்கு இருக்குது.
ஆமாம், ஏன்
இதுலேருந்து நல்லாவே கிளியராக தெரியுது.
யாரோடையும் சண்டை போடணும்னு அவசியம் இல்லாமல் நல்லபடி அவருடைய வேலைகளை அற்புதமாக பண்ணார். இது இல்லாமல் அவருக்கு பட வாய்ப்புகள் சொன்னாங்க, ஒம்பது லட்சம் செக்கம் வாங்கிட்டார். ஸோ அந்த ஒரு படம் வந்து ஷூட் வந்து வேண்டிய வேலைகள்லாம் நடந்துட்டுருக்கு. இதில் இன்னொருத்தர் ஃபேன்ஸ் மீட்டில் கேட்குறாரு, என்ன கேட்டாருமா அதில்?
நீங்கள் வந்து நீங்கள் ஏன் இன்டர்வியூ தரலை, உங்களை பற்றின விளக்கங்கள் தெரியாமல் நம்மளாம் தவிச்சிட்டு இருந்தோம்ல, அதனால கேட்குறாங்க.
ம் ஆ
இதுக்காக தான் நான் முன்னாடி சொன்ன ரெண்டு குழந்தைங்க சண்டை போட்டுருந்தா அம்மா எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி பிரதீப்காக மக்கள்லாம் பேசிட்டோம். இப்போ திரும்பவும் அந்த கேள்விக்கு அவர் சொல்கிறாரு, நான் நல்லவன் சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, மற்றவங்கள குறை சொல்கிறதுலையும் எனக்கு விரு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாரு.
மற்றவங்களை வந்து குறை சொல்லி பேசணும்னு அவசியம் கிடையாது.
ஆமாம்
நான் வந்து என்னுடைய வேலையை நான் கரெக்டாக பார்த்தேன். ஸோ அவங்க அவங்க புத்தி அப்படி தான், நான் நல்லவன் அப்படின்னு நானே சொல்லிக்க மாட்டேன், எனக்காக நீங்கள் குரல் கொடுத்தீங்க. இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நல்லவன் நல்லவன் சொல்லி ஒருத்தங்கிறான் பாரு, நம்ம நிக்சனு, அவன் அவன் அவனோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஒரு சிலர்லாம்.
ஆமாம்
நிக்சன் புத்தி நிக்சன் தான், பிரதீப்னா பிரதீப் தான், புரியுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் அவ அவருடைய வேலை பிரதீப் வந்து செம்ம ஜெம்மா வந்து எல்லாரோடையும், அதாவது எப்படின்னா அந்த கலந்துரையாடல் வந்து
ஆனால் நம்ம நம்மளோட பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், பிரதீப்போட பெருந்தன்மையான விஷயங்களை நம்ம நிறைய சொல்லியிருக்கோம்.
ம் ஆமாம்,
ரொம்ப பெருந்தன்மையான மனுஷன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, மற்றவங்கெல்லாம் வந்து நீங்கள் நல்லா இருக்கீங்களா, இப்போ ஒருத்தவங்க பார்க்குறாங்க, ஒரு டேக் ஒரு மெசேஜை டேக் பண்ணுறாங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்களா, பிரதீப் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப தான் அவருக்கு வந்து நேரில் பார்க்குறவங்களும் அதே தான் கேட்குறாங்க அவர்கிட்ட. அப்படி கேட்கும் போது அவருக்கு அப்போ தான் அது ஃபீல் ஆகிருக்கு, ஓ ரெட் கார்டுன்றது பெரிய விஷயம். அப்போது அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரதீப் வந்து இதை வந்து சாதாரணமாக ஒரு கேமு, ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அவர் வெளியில் அனுப்பிட்டாங்க. அவர் சொல்கிறதும் அப்படி தான் இருக்குது. அதனால் அது அவர்
பெரிய விஷயமே எடுத்துக்கல.
எடுத்துக்கல. ஸோ அவர் இதனால தான் அவருக்கு வந்து இது ரொம்ப பெரிய இஷ்யூ அப்படின்றதே அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
அதனால அவர் என்ன சொல்றாரு, சரி பண்ணது பண்ணிட்டாங்க, எனக்காக நீங்க யாரும் வந்து சண்டை போட்டுக்காதீங்க அப்படின்றது தான் அவரோட விஷயம்.
ஆமாம், அதே தான் ட்வீட் அவருக்கு ட்வீட் பண்ணும்போது கூட எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க. நம்ம வந்து அவர் பிரதீப் ஆண்டனிக்கு வந்து சண்டை போடணும், மற்றவங்களை வந்து போட்டு கொடுக்கணும், காயப்படுத்தணுன்ற எண்ணம் கிடையாது. இந்த மாயா மாதிரியோ இந்த பூர்ணிமா மாதிரியோ இல்லை நம்ம இன்னொன்று முக்கியமான ஒருத்தர் இருக்கிற நிக்சன் மாதிரியோ அப்படிலாம் கிடையாது. அவர் அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ நல்ல ஒரு மனிதரை வந்து இந்த பிக் பாஸு உள்ளே வச்சு அசிங்கம் பண்ணாங்க. அதோடைய அசிங்கத்தை வந்து விஜய் டிவிலேருந்து கமல் சார்லேருந்து எல்லாருமே பார்த்துட்டாங்க. ஸோ இதுதான் உண்மை. இதில் என்ன இன்னொரு கேடுகட்ட விஷயம்னா, ஏன் இந்த வார்த்தை நான் உங்களுக்கு சொன்னேன்னா, ஐஷு வந்து பயங்கரமாக வந்து உருட்டு உருட்டுச்சு. அது என்ன விஷயன்றது உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
ஆமாம், அவ வந்து ஜோ கிட்ட சொல்லும்போது பிரதீப் வந்து தப்பு செஞ்சாரு தான், அவர் தப்பு செஞ்சாருன்னு அவரே ஒத்துக்கிறாருல்ல ஃபோனில் அப்படின்ற மாதிரி அவ சொன்னா. அப்போ இதுலேருந்து தெரியுதுல்ல, இப்போ பிரதீப் சொன்னதுலேருந்து உண்மை புரியுது, நான் தப்பு செய்யலைன்ற ஒரு மனப்பக்குவத்தோடு தான் இருந்திருக்காரு. தப்பு செஞ்ச மனுஷனாக இருந்தால் கூனி குறுகி பார்க்கறதுக்கு வெட்கப்பட்டிருக்கணும்.
நம்ம ஏன்பா சப்போர்ட் பண்ண போகிறோம்? இல்லை, ம்
அவர் தப்பே செய்யாதவருன்னு தான் நம்ம சொல்கிறோம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அவரும் அதையே இப்போ வந்து கொடுத்துருக்காரு, நான் தப்பு செய்யலை, அதனால நான் டிப்ரெஷனுக்குள்ளே போகலை.
போகலை. ஸோ இதுதான் சப்ஜெக்ட். அப்போது இவர் கையில் நான் பேசிட்டேன், நான் அவர் நல்லா பழகுறாரு, நான் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, எவ்வளோ உருட்டு உருட்டி இருக்கீங்க. ஆனால் வந்து அவர் ஜென்ரலாக யார் யார் பேசினாலும், நீங்கள் பேசினாலும் சரி, நான் பேசினாலும் சரி, ரிப்ளை வந்து சர்வசாதாரணம் தான். அது நிக்சனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. இப்படிப்பட்ட வந்து நம்ம பிரதீப் வந்து அவ்வளோ தெளிவாக பேசியிருக்கிறாப்புல. அதாவது அந்த பார்ஷியாலிட்டிலாம் கிடையாது, இந்த பயாஸ்லாம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். அப்போது இந்த ஐஷு வந்து என்ன வேலை பார்த்துருக்கிறா பாருங்க. எல்லாருமே வந்து சாரி கேட்டிருக்காங்க நிக்சன், ஐ மீன் பிரதீப் ஆண்ட. ஆனால் கேட்டால் கூட அதை வந்து பெரிய விஷயமா அது அப்படியே ரைட் ஓகே போங்க, அடுத்த வேலையை உங்கள் வேலையை பாருங்க. ஸோ இப்படி தான் சொல்லி அனுப்புனாப்புல.
ஆமாம், எல்லார்கிட்டையும் அவர் அப்படி தான். ஏன்னா கூட இருந்தவங்கெல்லாம் அவர்கிட்ட பேசியிருக்காங்க, சாரின்னு சொல்லியிருக்காங்க வெளியில் வந்து, அதையும் வந்து அவர் சொல்கிறாரு.
ஆமாம், ஆனால் ஒரு சிலது சொல்லிட்டோம் இங்கே சொல்லாத மாதிரி வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கழுவுற மீனில் நடுவுற மீன், அந்த மாதிரி நான் நாலஞ்சு கேஸ் இருக்காது. ஸோ இதுங்களும் இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படல இப்போ. ஏன்னா அவர் படத்துக்கு வந்து கேஷ் வாங்கிட்டாரு. ஸோ அதனால் படத்தினுடைய வேலைகளில் வந்து ஈடுபாடு பற்றின்னு ரொம்ப பிஸியாக இருக்கிறாப்புல. இப்போ அடுத்தது என்ன விஷயம்னா பிக் பாஸ் கொண்டாட்டம். இப்போ பிக் பாஸ் கொண்டாட்டம் ஆல்மோஸ்ட் வந்து ஷூட்டிங்லாம் முடிஞ்சுது. இதில் வந்து ஏ டீம் பி டீம்னு வந்து நம்ம தான் பேசுகிறதா வந்து நிக்சன் வந்து ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறான் உள்ள. அவன் என்ன சொல்கிறான்னா, ஏ டீம் பி டீம்லாம் கிடையாது, நாங்கள் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி புது உருட்டு. அதுக்கு வந்து மாயா பூர்ணிமாலாம் அதில் ஏன் கேட்குறீங்க, உள்ளே வரும்போது தலைவா தலைவின்னு ஒரே கத்து ஆர்ப்பாட்டம் கொண்டாட்டம். அதாவது வெற்றி பெற்றவர்கள்லாம் அமைதியாக இருக்காங்க, அதான் சொல்லுவாங்க நிறைகுடம் தழும்பாதுன்னு. நம்ம அர்ச்சனா வரும்போது அவ்வளோ சைலண்ட்டு. ஏன்னா அதெல்லாம் வந்து அவ சக்ஸஸ்ஃபுல் உமன், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏன்னா எல்லாமே ஃபேக் ஆடியன்ஸா.
ஆமாம். ஸோ இதில் உள்ளே உட்கார வச்சுன்னு, ஏன்னா இதுங்க எவ்வளோதான் பண்ணிச்சுங்க தப்பு இருந்தாலும், பின்ன விஜய் டிவியில் உள்ளே உட்கார வைக்கிறவங்களாம் வந்து பக்கா ஆளுங்களை உட்கார வைப்பாங்க, எல்லாம் ஃபேக் டீம் தான்.
ம்
அது தெரிஞ்சும் இதுங்க வந்து ரொம்ப ஆட்டம் உள்ளே. அதாவது தான் தான் மறுபடியும் தான் தான் என்னமோ பிக் பாஸில் கப்பு ஜெயிச்சா மாதிரி உள்ளே இருக்கிறது எல்லாமே ஒரு இன்னும் அதான் சொல்லுவாங்களே, அதுங்க சாயெல்லாம் வெளுத்து போனால் கூட நான் அப்படி தான். ஏன்னா அது திருத்த முடியாது. ஒரு சொல்லுவாங்க, அதை நான் சொல்லக்கூடாது. அதுங்க அதுங்க அப்படி தான், இவன் இப்படி தான். ஸோ அந்த மாதிரி அர்ச்சனா வரும்போதெல்லாம் நல்ல ஒரு அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம், அமைதியாக இருந்தாங்க. தினேஷ் வந்திருக்கா போல். மற்றவங்க எல்லாருமே அதில் வராத ஆள் யார் பார்த்தீங்கன்னா நம்ம உகேந்த ஐஷு ஐஷு வரல, அடுத்தது யுகேந்திரன், அவங்க ரெண்டு பேர் வரல. மற்றபடி எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஓரளவுக்கு கலாட்டா ஆகணும்லாம் நினச்சாங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சிம்பிளாக வந்து ஷூட்டிங்லாம் முடிஞ்சுது. கம்மிங் சண்டே வந்து பிக் பாஸ் கொண்டாட்டு ரிலே பண்ணுறாங்க விஜய் டிவியில். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி வரையும் அப்டேட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.